Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். நீதிமன்றம் முன்பாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வெளியான அதிர்ச்சி பின்னணி. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு வயது மற்றும் ஐம்பது வயதுடைய ஆண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு பேரில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவர் நாற்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்கவராவார். காயமடைந்த முப்பத்தி எட்டு வயதுடைய பெண் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் பிறிதொரு வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு பிரவேசித்தவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இன்று இடம்பெற்ற இந்த தாக்குதல் சம்பவமானது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உயிலங்குளத்தில் நடைபெற்ற படுகொலைகளுடன் தொடர்புபட்டதாக இருக்கலாம் என்ற சந்தேகங்களும் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் திகதி உயிலங்குளத்தில் நடைபெற்ற மாட்டுவண்டி சவாரி தொடர்பான முறுக்கல் ஒன்றை அடுத்து ஏற்பட்ட மோதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி மன்னார் அடம்பன் பகுதியில் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதன் தொடர்ச்சியாகவே இன்றைய தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மன்னார் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த நான்கு பேரில் இருவர் வைத்தியசாலைக்கு அழைத்து வரும் வழியிலேயே உயிரிழந்ததாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் அசாத் ஹனீபா தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பெண் ஒருவரும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மன்னார் நீதிமன்றத்திற்கு வழக்கு விசாரணை ஒன்றுக்காக வருகை தந்த மூவர் மீதே இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்கான மூவர் ஆபத்தான நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மேலும் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர்கள் தப்பிச் சென்ற நிலையில் மன்னார் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.